ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் தினமும் ஏதாவது ஒரு துக்க செய்தியை கேட்டுட்டே இருக்கும். அது தென் மாவட்ட சாதி ரீதியான படுகொலைகளாகட்டும், நாங்குநேரியில பள்ளி மாணவர்கள் தாக்கப்பட்டதாகட்டும், வேங்கவயலில் மலம் கலந்து இப்ப வரைக்கும் ஒரு வருஷத்தை கடந்ததாகட்டும், கடந்த சில தினங்களுக்கு முன்பு மதுரை மேலூர்ல ஒரு பறச்சி எனக்கு வைத்தியம் பாக்குறதான்னு அங்க நடந்த ஒரு சாதி தாக்குதல் ஆகட்டும், மணிமூர்த்தீஸ்வரத்துல அந்த இளைஞர்கள் மீது நடத்தப்பட்ட வன்கொடுமையாகட்டும், இந்த மாதிரி எண்ணற்ற மனித உரிமை மீறல்களும் வன்கொடுமை செய்திகளும் படுகொலைகளும் காதுல கேட்டுட்டே இருக்கும். அப்படி இன்னைக்கு காதுல கேட்ட செய்தி ரொம்பவும் கொடுமையானது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகில் இருக்கக்கூடிய திருநெருங்குன்றம் கிராமத்தைச் சேர்ந்தவர் வீரமணி செல்வி அப்படிங்கிற ஒரு தம்பதி. அவங்களுக்கு வந்து ரேகான்னு ஒரு பெண் குழந்தை இருக்கிறாங்க. இவர் வீரமணி குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிடுறாரு. அவங்க அம்மா செல்வி அந்த ரேகாவோடு சென்னையில இங்கே பிள்ளையை படிக்க வச்சுட்டு அவங்க வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க திருவான்மியூர் பகுதியில. குடும்ப வறுமை வறுமையின் காரணமா அந்த பொண்ணு ரேகா பன்னிரெண்டாவது படிச்சு முடிச்சுட்டு மேற்படிப்பு படிக்க வசதி இல்லைங்கிறதுனால ஒரு ஏஜென்ட் மூலமா பிள்ளையும் ஏதாவது ஒரு வீட்டுக்கு வீட்டு வேலைக்கு அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த நேரத்துல சித்ராங்கிற ஒரு ஏஜென்ட் வந்து இந்த மாதிரி ஆஹ் பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதியினுடைய மகன் வீட்டுக்கு வீட்டு வேலைக்கு ஆள் கேட்கறாங்க அப்படின்னு ஒரு செய்தி இவங்களுக்கு வருது. வந்த உடனே அப்படியா ரொம்ப நல்லதா போச்சு அப்படின்னு போய் பாக்குறாங்க. அப்ப அவங்க வந்து இந்த பிள்ளைய நாங்களே ப- சூழ்நிலையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. சொன்னோடனே நாங்களே இந்த பிள்ளைய படிக்க வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வேலைக்கு சேர்த்துட்டாங்க. சேர்த்த நாளுல இருந்து கடந்த ஏழு மாதமா கொடுமையிலும் கொடுமை, பெரிய கொடுமை. காலையில் ஆறரைல இருந்து நைட்டு ஒன்றரை மணி வரைக்கும் வேலை வாங்குறது. சின்னதா ஒரு தப்பு நடந்தா கூட அடிக்கிறது, மிதிக்கிறது. அதுல அந்த அவர் கருணாநிதியினுடைய மகன் ஆண்டோ மதிவாணன்கிறவரு சிகரெட்டால அந்த பொண்ணை சுட்டு வைக்கிறது. அவங்க மருமக மர்லின், நீயும் நானும் ஒன்னா, நாங்க சாப்பிடுற சாப்பாடை நீ சாப்பிடலாமா, இந்த ரேஷன் அரிசி வாங்கி தரோம் நீ சமைச்சு சாப்பிட்டுக்கோ, அதையும் டெய்லி சமைக்க கூடாது, ரெண்டு நாளைக்கு ஒரு முறை சமைச்சு அதை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடணும். சொல்ல முடியாத துயர். காலையில ஆறரை மணிக்கு ரெடி ஆக வேண்டியது ஆறு நாற்பது ஆயிடுச்சுனாலும் அந்த பத்து நிமிஷத்துக்காக அந்த பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை மிளகா பொடியை கரைச்சு குடி. வெறும் மிளகா பொடியை கரைச்சு கொடுக்கறது மட்டும் இல்ல, தலைமுடியை வெட்டுறது, கீழே போட்டு மிதிக்கிறது, குழம்பு கரண்டி சோத்து கரண்டி எடுத்து வச்சு அடிக்கிறது, ரத்தம் வந்தாலும் அதை பத்தி அஹ், கவலைப்படுறது கிடையாது. இவ்வளவு காயம் ஏற்பட்ட பின்னும் இன்னும் ஒரு நாள் கூட அந்த பிள்ளைய ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் இப்படி சொல்ல முடியாத துன்பமும் துயரமும் அந்த பிள்ளைக்கு நடந்துட்டு இருக்கிறத வீட்டுல சொல்றதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சு ஏதாவது நேர்லயும் காமிக்கல. கடந்த ஏழு மாசமா பெத்த பிள்ளைய அவங்க அம்மா கிட்ட காமிக்கல. போன் பேசும்பொழுது ஏதாவது அந்த பிள்ளைகிட்ட ஏதாவது மூலமா அவங்க அம்மாட்ட ஏதாவது சொல்லிடலான்னு பார்த்தா போனை அப்படியே கட் பண்ணிட்டு மியூட் போட்டு அடிக்கிறது, என்ன சொல்ல போறேன் அப்படின்னு. ரொம்ப துன்பம் துயரம்லாம் தாங்க முடியாம அந்த புள்ள பல முறை என்னை கொண்டு போய் வீட்டுல விட்டுருங்க அந்த புள்ள கெஞ்சி இருக்கு, கதறி இருக்கு. ஆனா இவங்க கொஞ்சம் கூட காதுல வாங்காம மேலும் மேலும் அந்த பிள்ளைய டார்ச்சர் பண்ணி வீட்லயே வச்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த பிள்ளை ஏதாவது எங்க அம்மாட்ட போய் நான் சொல்றேன் அப்படின்னு ஏதாவது பேசிட்டா உங்க அம்மானால என்ன செய்ய முடியும், நான் யாரு தெரியுமில, எம்எல்ஏவோட மருமக, எங்களை மீறி ஏதாவது செஞ்சிட முடியுமா, ஒரு இவளுக்கு அப்படின்னு சாதி பேரை சொல்லி இவ்வளவு திமிரா ஏதாவது சேட்டை பண்ணேன்னா உன்னை மட்டும் இல்ல உங்க அம்மா உன் தம்பி எல்லாத்தையும் தூக்கி ஜெயில போட்டுருவோம், எங்களுக்கு எல்லா பவரும் இருக்கு, எங்களை எதிர்த்தனால என்ன செய்ய முடியும், ஒழுங்கா சொல்றதை கேட்டுட்டு குடுக்கற தின்னுட்டு இங்க இரு அப்படின்னு மேலும் மேலும் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு ஸ்டேஜ்ல அவங்க அம்மா வெளியில இருந்து, இல்ல பொங்கல் வருது, பொங்கலுக்கு எப்படியாவது என் மகளை கொண்டு வந்து ஊர்ல விடுங்க, இருந்துட்டு போட்டு ரெண்டு நாள் அப்படிங்கிற மாதிரி எப்படியோ கேட்டோடனே வேற வழியே இல்லாம அந்த பிள்ளை அதுக்கு மேலையும் மிரட்டி ரெண்டு லட்சம் ரூபாய் இந்த பிள்ளைக்கு வந்து ஏதோ ஒரு இடத்துல ஃபீஸ் கட்டினது மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி ரெடி பண்ணி அதுல கையெழுத்து வாங்கிட்டு, இந்த பாரு நீ ரெண்டு லட்ச ரூபா வாங்கினது அக்ரிமெண்ட் இருக்கு, போய் ஏதாவது சொன்னேன்னா இந்த காசை கட்ட முடியாம தான் நீ பொய் சொல்ற அப்படின்னு நான் சொல்லிடுவோம், என்ன கஷ்டப்பட்டாலும் உங்க வீட்டுல இருந்து ரெண்டு லட்ச ரூபாயெல்லாம் எங்களுக்கு கொடுக்க முடியாது, அது உனக்கே தெரியும், ஒழுங்கா போற அமைதியா இருக்கிற எங்களை பத்தி எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு மிரட்டி கொண்டு போய் அங்க விட்டுருக்குறாங்க. அந்த புள்ள எவ்வளவோ துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவிச்சுட்டு கையில அந்த அவர் சுட்டு வச்ச சிகரெட் சூடு, உடம்புல இருக்கக்கூடிய காயம், தலையில இருக்கக்கூடிய காயம், இதெல்லாம் அவங்க வீட்டுல பெத்தவங்க பார்த்துட்டு கொதிச்சு போயிடுறாங்க. அம்மா உண்மையை சொல்லுமா என்னமான்னு கேட்க அந்த புள்ள வந்து இந்த மாதிரி கொடுமைகள் எல்லாம் சொல்லு. சொன்ன உடனே ஐயோ புள்ள இவ்வளவு தூரம் காயப்பட்டிருக்குது அடிபட்டிருக்குதுன்ட்டு அவங்க என்ன பண்றாங்க, உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. அங்க போகும் பொழுது என்னம்மா காயங்கிற பொழுது இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்ப இது வரைக்கும் அந்த பிள்ளைக்கு நடந்த கொடுமை. இங்க திமுக ஆட்சியில காவல்துறை எப்படி சமூக நீதியை காப்பாத்துதுங்கிறதான் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம். அரசு மருத்துவமனையில இயல்பா வந்து ஒரு ஆஹ் ஒருத்தவங்க வந்து எனக்கு காயம் பட்டிருக்குன்னு வந்தா அந்த காயம் எதனாலன்னு பொழுது இது வந்து சிலர் தாக்குனதுனாலதான் எனக்கு இந்த காயம்னு சொல்லிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவிக்கப்படும், அவங்க ஆட்டோமேட்டிக்கா வருவாங்க. இங்க ஆஸ்பத்திரியிலையும் அதுதான் நடைமுறை. இப்படி இருக்கும் பொழுது உளுந்தூர்பேட்டை காவல்துறை வந்து இந்த பேர் யாருப்பா இது இவங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு உடனே அதை ஒரு வழக்கு பதிஞ்சு அதை விசாரிக்கணுங்கிற எண்ணம் இல்லாம இமிடியட்டா அவங்க என்ன பண்றாங்கன்னா, சென்னைக்கு இந்த மாதிரி சென்னையில இருந்து ஒரு பொண்ணு இங்க வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு சென்னைக்கு தகவல் கொடுத்து குற்றம் செஞ்சவங்களை காப்பாற்ற முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. சட்டத்துல இவங்களுக்கே இடம் இருக்கு. ஒரு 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 அக்யூசேஷன் வருது, ஒரு குற்றச்சாட்டு வருது அப்படின்னா அதை உண்மையா பொய்யான்னு விசாரிக்கிறதுக்கும் உண்மை எனும் பட்சத்தில் குற்றவாளிகளை கைது செய்வதற்கும் இவங்களுக்கே அந்த சட்டத்தில் அந்த இடம் இருக்குது. இவங்க நேரா சென்னை கிளம்பி போய் அவங்களை விசாரிச்சிருக்கலாம், தப்பு நடந்திருக்குன்னு தெரிஞ்சுன்னா அவங்களை அங்கேயே கைது பண்ணிருக்கலாம். இவ்வளவு கொடுமைக்கு ஆளான பெண்ணுக்கு குறைஞ்சபட்சம் நீதியையாவது இவங்க வாங்கி கொடுக்கறதுக்கு உறுதுணையா இருக்கலாம். ஆனா அதுக்கு மாறா இவங்க சென்னையில கொண்டு போய் இது வேறு விதமாக பூதாகரப்படுத்தி அந்த பிள்ளையே தன்னைத்தானே ஆஹ் வெளியே சொல்லி வீடியோ மூலமா வெளியில தகவல்லாம் நிறைய தெரிஞ்சு இன்னைக்கு ஆஹ் புதிய தமிழ் கட்சி தலைவர் டாக்டர் ஐயா கூட இன்னைக்கு அறிக்கை கொடுத்திருக்காங்க. இதே போல நிறைய சமூக ஆர்வலர்கள் அவங்க கண்டிச்சதுக்கு அப்புறம் இப்ப வழக்கு பதிஞ்சிருக்கிறாங்க. ஒருவேளை அந்த பொண்ணு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு உடம்ப மட்டும் பாத்துக்கலாம், நடந்து நடந்து போச்சு, நீ போகக்கூடாதுன்னு அப்படியே போயிருந்தா காவல்துறைக்கு தெரிந்த தகவல் அந்த லோக்கல் காவல்துறையோட முடிஞ்சு போயிருக்கும், இது வெளியே தெரியாமே போயிருக்கும். இன்னும் எத்தனை கொடுமைகள் இது போல திராவிட மாடல் ஆட்சியில குழி தோண்டி புதைக்கப்பட்டுட்டு இருக்குன்னு தெரியல. நிச்சயமா இந்த மாதிரியான வன்கொடுமைகளுக்கு மிக கடுமையான கண்டனங்களை சமூக ஆர்வலர்கள் சமூக தளத்தில் எல்லாரும் தெரிவிக்கணும். திராவிட மாடல் சமூக நீதி, நாங்க தான் ஒட்டுமொத்த சமூக நீதிக்கும் குத்தகைதாரர்கள் பேசக்கூடிய திமுக இத்தனை ஆண்டு காலம் நம்ம கேள்விப்பட்டு இருக்கிற இவ்வளவு வன்கொடுமைகளுக்கு என்ன ஸ்டெப் எடுத்தாங்கன்னு தெரியல. இதுக்கு எவ்வளவு மும்முரமான ஸ்டெப் எடுப்பாங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.